நம்ம chiyaan vikram அவர்கள் பார்த்திங்கன்னா இந்த உடம்பை ஏற்றுறது, உடம்பை கம்மி பண்ணுறது, வித்தியாசமான கதாபாத்திரங்களை நடிக்கிறதுன்னு பல பரிசோதனை முயற்சிகள் வந்து பண்ணி பார்த்துட்டாரு. ஆனாலும் கூட இந்த பத்து பன்னெண்டு வருடங்களுக்காக பார்த்திங்கன்னா அவருக்கான வெற்றி கிடைக்கவே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஓப்பனாக சொல்லணும்னா அந்நியன் படத்துக்கு அப்புறம் அவர் ஒரு மெகா ஹிட்டை கொடுத்து பார்த்ததே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நடுவில் தெய்வ திருமகள் வந்து நல்ல படம் தான். அப்புறம் இருமுகன் ஓரளவு நல்லா ஓடிச்சு. அதுக்கோட பார்த்திங்கன்னா எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிச்ச படமாக அது இல்லை, அதுதான் உண்மையும் கூட. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொன்னியின் செல்வன் என்னதான் இருந்தாலும் அது வந்து ஒரு மல்டி ஸ்டார் படம். ஸோ அதை வந்து கணக்கில் வைக்கவே தேவையில்லை. சங்கரோட ஐ படம் வந்து எதிர்பார்த்த வெற்றியை பெறலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது vikram அவர்கள் பழைய chiyaan vikram மாதிரி ஒரு தில், தூள், சாமி, ஜெமினி இந்த ரேஞ்சில் கொஞ்சம் லோக்கலாக இறங்கி அடிக்கலாம்னு இறங்கி இருக்கிற படம் தான் veera dheera sooran. ஏன்னா இந்த படத்தோட டைரக்டரு ரொம்ப ரொம்ப நம்பிக்கையான ஒரு இயக்குனர். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பண்ணையாரும் பத்மினியும், சேதுபதி அப்படிங்கிற நல்ல படங்களை கொடுத்தவர். கடைசியாக சித்தா அப்படிங்கிற ஒரு தரமான வெற்றி படத்தையும் கொடுத்தவர். ஸோ அவரோட இயக்கத்தில் தான் நம்ம chiyaan vikram veera dheera sooran படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ இந்த படத்தில் நம்ம sj suriya தான் மெயின் வில்லன். அதுக்கப்புறம் suraj venjaramoodu, dushara vijayan எல்லாருமே நடிச்சிட்ருக்காங்க. இதில் மிகப்பெரிய அளவில் இந்த படத்தோட அப்டேட் என்னென்னா, திருத்தணி மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் தான் அந்த படத்தோட ஷூட்டிங்கெல்லாம் அறிவறியாக நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தென்காசி ஷூட்டிங் போனாங்க. தென்காசி ஷெடியூலும் முடிஞ்சு இப்போ வந்து கிட்டத்தட்ட படத்தோட எவ்வளவு சதவீதம் முடிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டால் இது வரைக்கும் முப்பது சதவீத படப்பிடிப்பு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இன்னும் எழுபது சதவீதம். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன் மட்டும் இல்லாமல் எமோஷனலுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து தான் எடுக்கப்பட்டிருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இன்னும் எத்தனை ஷெடியூலில் படத்தை முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத விட இன்னும் எத்தனை நாட்களில் முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்கணும். ஏன்னா சீக்கிரமாக கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டே மாதத்தில் ஒட்டுமொத்த ஷூட்டிங்கையும் முடிக்கலாம் அப்படிங்கிற பிளானில் தான் இருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இந்த veera dheera sooran படத்துக்காக ஆர்வமோடு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.